வணக்கம். செங்கோட்டையன் வந்து தவெக சைடு போயிட்டார். ஆனால் தவெக சைடு போனது ரொம்ப சந்தோஷம், அவர் வேறு கட்சிக்கு போயிட்டார், எங்களுக்கும் அவருக்கும் எந்த சம்மந்தம் இல்லைன்னு எடப்பாடி பழனிசாமிலாம் சொல்கிறாரு. சொன்னால் அங்கே அதிமுகவில் இருக்கிற நிர்வாகிகள் எல்லாரும் சிலர்லாம் போஸ்ட் அடித்து ஒட்டி விட்றாங்க. அடையாளம் தந்த அதிமுகவே வேணான்னு சொல்லிட்டு நீ போயிட்ட, போன பிறகு எதுக்கு எம்ஜிஆர் அம்மா படத்தெல்லாம் நீ பயன்படுத்துகிற எப்படி உனக்கு வருது, சூடு சொரணை இருக்குதா அப்படிங்கிற ஒரு கேள்வியோட செங்கோட்டையனுக்கு எதிராக வந்து சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்த இளைஞரணி வழக்கறிஞர் மணிமாறன் அப்படிங்கிறவர் போஸ்ட் அடித்து ஒட்டியிருக்கிறார். அடையாளம் தந்த அதிமுக வேணான்னு சொல்லிட்டு அவர் போனாரா, இல்லை வேணாம் எங்களுக்கு செங்கோட்டையனோட இதே வேணாம் எங்களுக்கு அப்படின்னு சொல்லி யார் கட்சியை விட்டு நிப்பாட்டினது? அவர் என்ன தப்பு பண்ணார்? ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்கணும்னு நினச்சாரு. ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்குறதுக்கான முயற்சி எடுத்தார். அதுவும் பசும்பொன்னில் போய் அவர் வந்து ஓபிஎஸ் டிடிவியை நேரடியாக சந்தித்து பேசினார். சசிகலாட்டையும் சந்தித்து ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுத்தார். எல்லா விஷயமும் வந்து அவர் அதிமுகவுக்கு நல்லதான் பண்ணார். அவர் வந்து எம்ஜிஆர் காலத்திலிருந்தே வந்து கட்சியில் இருக்கிற ஒரு கிட்டத்தட்ட 50 ஆண்டு காலம் வந்து அரசியல் அனுபவம் உள்ள ஒரு மிக முக்கியமான அதிமுகவில் இருந்த தலைவர் அவர் செங்கோட்டையன். அவருக்கு அரசியல் அனுபவம் அதிகம். ஆனால் அவர் வந்து கட்சியை விட்டு போகணும்னு அவர் எதிர்பார்க்கவே இல்லை. கடைசி வரைக்குமே வந்து அதிமுக கரவேட்டியை தான் கட்டணும்னு நினச்சார். ஓபிஎஸ் போல் வந்து இவரையும் வந்து அதிமுக கரவேஷ்டி கொடி இதெல்லாம் பயன்படுத்துறதுக்கு தடை விதிக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க நீதிமன்றத்துக்கு போகிற மாதிரியெல்லாம் ஒரு சூழ்நிலை உருவாச்சு. இதெல்லாம் பொறுத்துக்கிட்டு போகிறதுக்கு அவர் ஓபிஎஸ் கிடையாது. செங்கோட்டையன் வந்து சைலண்டான பார்ட்டி, சாது மிரண்டால் காடு கொள்ளாது அப்படிங்கிற மாதிரி தான். அந்த சாது மிரண்டுச்சு. மிரண்ட உடனே அவர் எங்கே போகணும் அப்படிங்கிற முடிவை அவர் டிசைட் பண்ணார். டிசைட் பண்ணது வந்து தவெக அப்படிங்கும்போது அது வந்து எல்லாத்துக்குமே மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம். எப்படி வந்து அவர் தவெக சைடு போனார், தவெக சைடு அவர் போக மாட்டார் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் இருந்தாங்க. அவர் ஒரு எதிர்கால முடிவு எடுக்கிறார். 72ல் வந்து திமுக விட்டு அவர் வந்து எம்ஜிஆர் பின்னாடி போனது ஒரு அரசியல் மாற்றத்துக்காக. அப்புறமா ஜானகி ஜே அப்படின்னு சொல்லி பிரிஞ்ச போது கூட ஜே சைடு போனது ஒரு அரசியல் மாற்றத்துக்காக தான். இப்படி வந்து அவர் போகிற கால்குலேஷன் எடுக்கிற கால்குலேஷன் எல்லாமே சரி அப்படின்னு சொல்லி அவருடைய ஆதரவாளர்கள்லாம் சொல்கிறாங்க. ஆனால் அதே சமயத்தில் அவர் கூட பெரிய அளவில் ஆதரவாளர்கள் போய் சேரலை அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி தரப்புல வந்து குற்றச்சாட்டு சொல்கிறாங்க. 32 ஒன்றிய செயலாளர்களில் நிறைய பேர் வந்து திரும்பவும் நாங்கள் அதிமுகவுக்கு வரோம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமிகிட்ட பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க அப்படிங்கிற சொல்கிறாங்க. இன்னைக்கு சாயந்தரம் வந்து இந்த பிரச்சார பொதுக்கூட்டம் ஒன்று போடுறாரு எடப்பாடி பழனிசாமி. அங்கே வந்து கிட்டத்தட்ட செங்கோட்டையனை ஆதரித்து ஒரு 13 ஒன்றிய செயலாளர்கள் போய் எடப்பாடி பழனிசாமிகிட்ட திரும்பவும் அதிமுகவில் சேர போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சில புரளியெல்லாம் கிளப்பிட்டு இருக்கிறாங்க. செங்கோட்டையனை பொறுத்த வரைக்கும் ஆதரவு அப்படிங்கிறது இருக்குது. அவர் கட்சி நிர்வாகிகளை கூப்பிட்டுட்டு போகணுன்னா போகலாம். இப்போ வேலுமணி கூட செங்கோட்டையன் கூட பேசிட்டு தான் இருக்கிறாரு. வேலுமணி மேலே அவர் நல்ல நடவடிக்கை எடுக்கணுமா? எடுக்க முடியாது. ஏன் வேலுமணி பேசுகிறாரு அப்படிங்கிறது தெரியாமல் இருக்குமா எடப்பாடி பழனிசாமிக்கு? தெரியும். தெரிஞ்சாலும் நடவடிக்கை எடுத்தோம்னா இனிமேல் கட்சி காணா போயிடும். கொங்கு பெல்ட்டில் வந்து திமுகவோட போய் சேர்றதை விட தவெக சைடு சேர்ந்தோம்னா இந்த கட்சியை வளர்க்க முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் செங்கோட்டையனுக்கு இருந்தது. தொடர்ந்து விஜய் ஒரு நல்ல ஒரு வளரக்கூடிய ஒரு கட்சி அப்படிங்கிறத முடிவு பண்ணி தான் செங்கோட்டையன் வந்து தவெக சைடு போனார். விஜய் தலைமையை வந்து எப்படி ஏற்றுக்குவார்? செங்கோட்டையனுக்கு அவருடைய அரசியல் அனுபவம் தான் விஜயோட வயசு கூட. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் எப்படி வந்து அவர் தலைமையை ஏற்றுக்க முடியும் அப்படின்னா, அன்னைக்கு இருந்த காலகட்டத்தில் எம்ஜிஆர் வந்து எப்படி இவரை செங்கோட்டையனை ஏற்றுக்கிட்டாரோ அதே போல் விஜயும் ஏற்றுக்கிட்டாரு அப்படிங்கிறது தான் ஒரு விஷயமா இருக்குது. அதே போல் விஜய் வந்து செங்கோட்டையனோட உறுப்பினர் அட்டையும் கொடுத்துட்டாரு, அதெல்லாம் வாங்கிட்டாரு, வச்சுக்கிட்டாரு. ஆனால் ஜெயலலிதா படமும் அவர் சட்ட பாக்கெட்டில் இருந்தது. செங்கோட்டையன் வந்து ஒரு சாதாரண ஒரு அதிமுக நிர்வாகி போனால் போயிட்டு போகிறாரு அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி நினச்சாலும் அது ஒன்றும் தப்பு அப்படிங்கிறத தான் முடிவு பண்ணி வச்சுருக்காங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, கோபிச்செட்டிப்பாளையத்தில் 8 முறை வந்து எம்எல்ஏவாக இருந்து ஜெயிச்சவர். அதிமுகவில் நிறைய பேர் கொங்கு பெல்ட்டில் காலியான போனது கூட அவர் வந்து ஜெயிக்க முடிஞ்சது. அதே போல் வந்து ஜெயலலிதாவுக்கு வந்து அரசியல் தளபதி அப்படின்னா அது செங்கோட்டையன் தான். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தார். எடப்பாடி பழனிசாமியவே இந்த அரசியலுக்குள்ளே அதிமுகவுக்குள்ளே கொண்டு வந்தவரே செங்கோட்டையன் தான். அவரையே தூக்கி எறிகிறாரு, நன்றி கெட்டவர், துரோகி அப்படின்னு சொல்லி இப்போ கொங்கு பெல்ட்டில் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக இருக்கிறவங்க அதிருப்தியாளர்கள் எல்லாமே பேச ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா சசிகலாவுக்கு செஞ்சதே துரோகம். அப்போ வந்து சசிகலா வந்து செங்கோட்டையனை தான் முதலமைச்சர் ஆக்குற மாதிரி இருந்தது. செங்கோட்டையன் வந்து சரி நம்ம கொங்கு பெல்ட்லேருந்து ஒருத்தவங்க முதலமைச்சர் ஆகிறத பற்றி அவங்க பெருசாக எடுத்துக்கல, ஆகட்டும் யாரோ ஒருத்தர் நம்ம ஆட்கள் ஒரு ஆள் இருக்கட்டுமே அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தில் விட்டு கொடுத்தது தான். ஆனால் அதை கூட யோசிக்காமல் இவர் வந்து நம்மளோட போட்டி போடுவார், நம்ம தலைமைக்கு ஆபத்து அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி யோசித்து செங்கோட்டையனுக்கு எதிரான ஒரு திட்டம் தீட்டி இன்றைக்கி செங்கோட்டையனை கட்சியை விட்டு வெளியே நிப்பாட்டி வெளியேற்றி அவர் எந்த அரசியலும் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறது வந்து என்ன விதமான ஒரு மனநிலை? அவர் வந்து யாரு கூடயும் சேர்ந்து அரசியல் பண்ணக்கூடாது. அவர் ஓபிஎஸ் போலோ டிடிவி தினகரன் போலையோ ஒரு கட்சி ஆரம்பித்து அதிமுகவோட போராடிக்கிட்டு இருக்கணும், கடைசி வரைக்கும் அவர் செல்வாக்கு இல்லாதவராக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது தப்பு. அவர் திமுக சைடு போனால் அவர் விமர்சனம் பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்கவங்களுக்கு தடார்னு அவர் வந்து தவெக சைடு போனோன்னே என்ன விமர்சனம் பண்ணுறதுன்னு தெரியல. எடப்பாடி பழனிசாமி விஜயோட கூட்டணி வச்சாதான் நம்ம ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் அதிமுகவில் இருக்க சீனியர்கள் எல்லாமே பேசிகிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் செங்கோட்டையன் திடீர்னு தவெக சைடு போகிறார். எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையனை கட்சியை விட்டு நிப்பாட்டினோன்னே அவர் நேராக தவெக சைடு போனோடனே இப்போ எடப்பாடி பழனிசாமிகிட்ட விஜயோட பேச்சுவார்த்தையும் நடத்த முடியாது. பாஜகவை தான் கட்டிக்கிட்டு அழுகணும், கடைசி வரைக்கும் அழுகணும். பாஜகவுலையும் அண்ணாமலைக்கு எதிர்ப்பு அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை உருவாக்கி வச்சுட்டாரு. இப்படி பல பக்கத்து விரோதத்தை சம்பாரிச்சு வச்சிருக்கிறாரு. அண்ணாமலை என்ன பண்ணாரு? அண்ணாமலை பாஜக மாநில தலைவர், எடப்பாடி பழனிசாமியை விமர்சனம் பண்றாரா? கூட்டணி தொடர்பாக எடப்பாடி பழனிசாமியோட செல்வாக்கு இல்லைங்க, அவரோட கூட்டணி வைக்கிறத விட நம்ம தலைமையில் ஒரு கூட்டணியை உருவாக்க முடியுங்க அப்படின்னு சொல்லி நாடாளுமன்ற தேர்தலில் அவர் உருவாக்குனார். எடப்பாடி பழனிசாமினால என்ன சாதிக்க முடிஞ்சது? ஒன்றுமே சாதிக்க முடியல. நாடாளுமன்ற தேர்தலில் வாக்கு சதவீதம் 20 தான் வந்துச்சு. அதுக்கு இணையாக வந்து அண்ணாமலை வந்து பாஜக தலைமையிலான கூட்டணியை உருவாக்குனார்ல.
கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தை அமித்ஷா நடத்தும் போது கூட அண்ணாமலை கட்சியை விட்டு நிப்பாட்டினாதான், மாநில தலைவர் பதவியிலேருந்து தூக்குனாதான் நான் கூட்டணிக்கு வருவேன் அப்படின்னு பேசும்போது கூட பாஜக தலைமை யோசிச்சிருக்கணும். எங்களுக்கு அண்ணாமலை தான் முக்கியம், அண்ணாமலை தான் இவ்வளோ தூரம் யோசிச்சு இவ்வளோ தூரம் வந்து நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக வந்து தலை நிமிர வச்சிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்திருக்கணும். எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாரு அப்படிங்கிறதுக்காக அவங்க வந்து எடுத்தது அண்ணாமலை மாற்றம். நயினார் நாகேந்திரன் எடப்பாடி பழனிசாமி ரெக்கமெண்ட் பண்ண அவர் வர்றாரு, நயினார் நாகேந்திரன் உள்ள வர்றாரு. அண்ணாமலைக்காக அன்னைக்கு ஆதரவாக பாஜக நின்றுக்கணும். பாஜகவை நம்பி போனவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா இன்னைக்கு மனசோர்வில் தான் இருக்கிறாங்க. ஓபிஎஸ் பாஜகவை நம்பினார், எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக களத்தில் இறங்கினார், அதிமுக ஒருங்கிணைக்கணும்னு முயற்சி பண்ணார், டிடிவி தினகரன் வெளியே வந்தார். பாஜக வந்து நாடாளுமன்ற தேர்தலில் ஓபிஎஸ், டிடிவி தினகரன் எல்லாமே ஆதரிச்சாங்க. என்ன பண்ணாங்க பாஜக தலைமை? அவங்களுடைய தேவைகள் முடிஞ்சோடனே இவங்களை எல்லாத்தையும் கழட்டி விட்டாங்க. இன்றைக்கி அதிருப்தியில் இருக்கிறாங்க. இனிமேல் நாங்கள் என்டிஏ கூட்டணியில் தொடர மாட்டோம்னு டிடிவி சொல்கிறாரு, ஓபிஎஸ் சொல்கிறாரு, எல்லாமே சொல்கிறாங்க. செங்கோட்டையன் அந்த மாதிரி சொல்லுவாருன்னு எதிர்பார்த்தாங்க. செங்கோட்டையனும் பாஜக கழட்டி விட்டுருச்சு, நடுத்தருவில் நிப்பாட்டிருச்சு. அண்ணாமலையும் பாஜக வந்து அவ்வளோ தூரம் வந்து வளர்த்து விட்டார். அவரே வந்து ஓரங்கட்டி வச்சு அவரை வந்து ஒரு செல்லா காசு ஆக்குறதுக்கான முயற்சி எடுக்கிறாங்க. தனி கட்சி ஆரம்பிச்சாருன்னா பாஜக இங்கே நோட்டா கீழே திரும்ப போயிடும். இன்னைக்கு பாஜகவும் அதிமுக மட்டும்தான் இருக்குது, அண்ணாமலை இல்லை. பெருசாக அண்ணாமலை வந்து தேர்தல் சமயத்தில் தென் மாவட்டங்களில் பிரச்சாரம் பண்ணாலும் எடப்பாடி பழனிசாமிக்கு அண்ணாமலை ஆதரவாளர்கள் ஓட்டு போடுவாங்களா அப்படிங்கிறது சந்தேகமாக தான் இருக்குது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா செங்கோட்டையன் கண்டிப்பாக வந்து செங்கோட்டையன் ஆதரவாளர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு கண்டிப்பாக ஓட்டு போட மாட்டாங்க. செங்கோட்டையனுக்கு கொங்கு பெல்ட்லேயே பெருசாக ஆதரவு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஓபிஎஸ்ஸையும் அப்படி தான் சொன்னாங்க. ஓபிஎஸ் வெளியேறும்போது அவர் என்ன பெருசாக ஒரு பின்னாடி ஒரு 4 பேர் இருப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி சொன்னவங்க பின்னாடி ஒருத்தருமே கிடையாது. ஆனால் அவர் வந்து தன்னுடைய ஆளுமை என்ன அப்படிங்கிறத ராமநாதபுரத்தில் சுயேட்சையாக நின்று நாடாளுமன்றத்தில் நிரூபித்து காட்டினார். அப்படிப்பட்டவங்க தான் செங்கோட்டையனுக்கும் இருக்குது, செல்வாக்கு இருக்குது. அதை கொங்கு பெல்ட்டில் கண்டிப்பாக நிரூபிப்பார். நிரூபிக்கிறதுக்கு தான் தவெகவுக்கு போயிட்டார். அவருக்கு வந்து கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமினால மிகப்பெரிய அளவில் பிரச்சனை வரும் அப்படிங்கிறது அவருக்கு நல்லா தெரியும். இப்போ தாவேக்கால பவுன்சர்லாம் போட்டு அவரை ஒரு பாதுகாப்பாக உட்கார வச்சுட்டாங்க. இப்போ வந்து என்னென்னா செங்கோட்டையன் தவெகவுக்கு வந்த பிறகு ஒரு வலுவான ஒரு இயக்கமாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இரண்டாம் கட்ட தலைவர்கள் தெரிஞ்சது முகங்கள் எதுவுமே பெருசாக இல்லை. அது இல்லாமல் ஒரு கட்சியில் கிட்டத்தட்ட 50 வருஷத்துக்கு மேலே பணியாற்றினவர் எல்லாமே அவருடைய இது வந்து எல்லா தலைவர்களாலும் பாராட்டப்பட்ட ஒரு நபர் செங்கோட்டையன். அப்படிங்கும்போது கண்டிப்பாக செங்கோட்டையன் தவெக சைடு வர்றதை விஜய் அதிகமாக விரும்புகிறார். செங்கோட்டையன் வந்து முக்கியமான தலைவர்கள் எல்லாமே இதுக்கு முன்னாடி கூட தவெக சைடு வர்றதுக்கு பேச்சுவார்த்தை நடத்துனாங்க. ஆனால் அதெல்லாம் பெருசாக கண்டுக்கல. செங்கோட்டையன் பேசணுன்னா உடனே ஓகே சொல்லி ஆதவ் அர்ஜுனா மூலமாக டீல் பேசி உடனே முடித்து உடனே செங்கோட்டையனை கூட்டிகிட்டு வந்து கட்சியில் இணைச்சிட்டாங்க. இதுதான் மிகப்பெரிய விஷயம். கோயம்புத்தூரில் வந்து செங்கோட்டையனோட வரவேற்பு மிக பிரம்மாண்டமாக இருந்தது. இன்றைக்கி வந்து எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம் பண்ணால் கூட அவர் காசு கொடுத்து தான் கும்பலை கூட்டி ஆகணும். கரூர் சம்பவத்துக்கு பிறகு தவெக மீது வந்து பலதரப்பட்ட விமர்சனங்கள் இருந்தது. எடப்பாடி பழனிசாமிலாம் வாலண்டரியாக போய் விஜய்க்கு ஆதரவு கொடுத்தாரு. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருந்தது. ஆனால் வந்து விஜய் பொறுத்த வரைக்கும் தெளிவாக இருந்தார். யாரோட ஆதரவையும் நான் கேட்கல, அவங்களா ஆதரிக்கிறாங்க அப்படின்னா ஆதரிச்சுட்டு போகிறாங்க. அவங்க ஒரு எதிர்பார்ப்போடு ஆதரிக்கிறாங்க, அந்த எதிர்பார்ப்பு நிறைவேறாது. எப்பயுமே இவங்க எடுத்த முடிவுகள் ஒன்று தான், நாங்கள் எடுக்கிற முடிவு ஒன்று தான். எப்போ என்ன பண்ணணுமோ அதை நாங்கள் பண்ணுவோம். எங்கள் தலைமையில் கூட்டணி, எங்கள் தலைமையை ஏற்றுக்கிட்டு யார் வந்தாலும் சரி ஓகே அப்படிங்கிற மாதிரி இருக்கிறாங்க. ஆனால் இந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா செங்கோட்டையன் அதிமுகவிலேருந்து விலகினது, விலக்கப்பட்டது மிகப்பெரிய முட்டாள்தனம் பண்ணிட்டார் எடப்பாடி பழனிசாமின்னு கட்சியில் இருக்க சீனியர்கள்லாம் பேச ஆரம்பிக்கிறாங்க. அதை தாண்டி அவர் வந்து தவெகவில் இணைஞ்சது மிகப்பெரிய அளவில் அதிமுகவுக்கு கொங்கு பெல்ட்டில் அடி விழுவும், தமிழ்நாடு ஃபுல்லாகவே அடி விழுவும். ஏன்னா செங்கோட்டையன் வந்து ஒரு சசிகலா போல், ஒரு ஓபிஎஸ் போல், ஒரு டிடிவி தினகரன் போல், இல்லை ஓபிஎஸோட கூட்டணி வைப்பார், இல்லை டிடிவி தினகரன் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் கூட்டணி வைப்பார் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் யோசிச்சார். ஆனால் அந்த யோசனைக்கெல்லாம் வந்து ஒரு இது என்ன செஞ்சிட்டாங்க, வேலையை பார்த்து விட்டார் செங்கோட்டையன். இல்லைப்பா நீங்கள் யோசிக்கிறது வேறு, நான் யோசிக்கிறது வேறு, அரசியல் அனுபவம் அதிகம் நமக்கு, நீங்கள்லாம் வந்து ஜில்ஜிபி ஒன்றையவே அரசியலில் கொண்டாந்து முதலமைச்சர் ஆக்கி பார்த்தவன் நான், என்கிட்டே வந்து இந்த சீனெல்லாம் போடாதீங்க அப்படிங்கிற மாதிரி தவெக நோக்கி நகர்ந்துட்டு எவ்வளவோ டீல் பேசியிருக்கிறாங்க அதிமுக தரப்புலேருந்து, அங்கே போகாதீங்க அப்படின்னு சொல்லி, இருங்க நாங்கள் எடப்பாடி பழனிசாமிகிட்ட பேச்சுவார்த்தை நடத்துகிறோம், பேசி ஒரு முடிவு எடுக்கிறோம். எவ்வளோ நாள் பேசி முடிவு எடுக்க முடியும்? பிரதமரும் வந்து பாஜகவும் வந்து அமித்ஷா எத்தனை தடவை வந்து டெல்லிக்கு வர சொல்லி பேசினார், நிர்மலா சீதாராமன் எத்தனை தடவை செங்கோட்டையன்ட்ட பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. அவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க, எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையனை கட்சியிலேருந்து அடிப்படை உறுப்பினர்லேருந்து நிப்பாட்டும் போது நிர்மலா சீதாராமனுக்கு அது தெரியாமல் இருக்குமா? நட்டாட்ட போய் அவரை தம்பிதுரை வந்து நாடாளுமன்றத்தில் வந்து சொல்கிறார், சொல்கிற விஷயங்கள் எல்லாமே நடக்குது. ஆனால் இவங்க யாருமே பெருசாக செங்கோட்டையன் விலகலை பற்றி பெருசாக கண்டுக்கவே இல்லை. எடப்பாடி பழனிசாமி நடவடிக்கை எடுத்த போதும் கண்டுக்கல. அவர் தவெக சைடு சேர்ந்த உடனே உடனே செங்கோட்டையன் எடுத்த முடிவுகள் தப்பா சரியா, தவெக சைடு இனிமேல் தேருமா தேராதா, இதெல்லாம் யார் உங்கள்கிட்ட கேட்டா, யார் கேட்குறா உங்கள்கிட்ட? செங்கோட்டையன் வந்து ஒரு முடிவு எடுக்கிறாருன்னா அவர் இஷ்டம், அவர் முடிவெடுப்பார். அவர் இந்த கட்சியில் போய் சேர்ந்தனால அவருடைய அரசியல் அனுபவங்கள், அது இல்லாமல் அவர் வந்து அரசு தவறான முடிவு எடுத்துட்டாரு, இதெல்லாம் யார் சொல்கிறா? உங்களுக்கு என்ன தவறான முடிவா நல்ல முடிவா? அது தவெக தலைமையில் இருக்கிறதுக்கு அமித்ஷா எடுத்து போட்ட ஒரு கார் துருப்பு சீட்டு தான் தவெக சைடு போய் செங்கோட்டையன் சேர்ந்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. எல்லாமே பேசுகிறவங்க பேசிட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு செங்கோட்டையன் அதை பற்றி பெருசாக கண்டுக்கல. செங்கோட்டையன் தவெக சைடு போனது இங்கே இருக்கிறவங்க, அது இல்லாமல் வந்து எம்ஜிஆர் இந்த தவெகவோட இது பொறுப்பெல்லாம் போட்டு அவர் அலுவலகத்தில் வந்து பேனர் வச்சிருக்கிறாரு, அதில் எம்ஜிஆர் ஜெயலலிதா படம் போட்டிருக்கிறாரு. அது வந்து தப்பு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேச ஆரம்பிக்கிறாங்க. அதெல்லாம் வந்து அவங்களால ஏற்றுக்கவே முடியாது. எப்படி ஏற்றுக்க முடியும்? எம்ஜிஆர் ஜெயலலிதா படத்தை வந்து போடக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு இவங்களுக்கு என்ன அதிகாரம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாரு. அதே போல் பார்த்திங்கன்னா அந்த கட்சியில் இருக்கிற மணிமாறன் அப்படிங்கிறவர் உனக்கு வந்து அதிமுக தான் அடையாளம் கொடுத்துச்சு அப்படின்னு சொல்கிறாரு. அதிமுக வேணான்னு சொல்லி நீ போயிட்ட அப்படின்னு சொல்லிட்டு சிவகங்கை மாவட்ட எம்ஜிஆர் இளைஞர் அணி துணை பொதுச் செயலாளர் மணிமாறன் அப்படிங்கிறவர் போஸ்ட் ஓட்டியிருக்காரு. அதிமுக வேணான்னு சொல்லி அவர் போல நீங்கள் அவரை விரட்டி விட்டீங்க, அவருக்கு ஒரு அரசியல் அடையாளம் வேணும், அவருடைய அரசியல் அனுபவம் தவெக சைடு தேவைப்படுது அப்படின்னு சொல்லி அவர் போயிருக்கிறாரு. அதனால வந்து செங்கோட்டையனை விமர்சனம் பண்ணுறதோட எடப்பாடி பழனிசாமி விமர்சனம் பண்ணி போஸ்ட் அடித்து ஓட்டுங்க மணிமாறன் அப்படிங்கிற மாதிரி செங்கோட்டையன் ஆதரவாளர்கள்லாம் பேச ஆரம்பிக்கிறாங்க. சரிதானே? நன்றி, வணக்கம்.